கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காணொலி வழியாய் உங்களை நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன டாபிக்கை குறித்து நம்ம பார்க்க போறோம்னா, தேவன் யாருடைய விண்ணப்பத்தை கேட்பார், யாருடைய விண்ணப்பத்தை கேட்க மாட்டார்? ரெண்டு கொஸ்டின். தேவன் யாருடைய விண்ணப்பத்தை கேட்பார்? இதை குறித்து தான் நம்ம இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கேள்வி வந்து ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு தனியான ஒரு பதில், ஆண்டவர்கள் பிள்ளைங்க அல்லாதவங்களுக்கு இது வேற பதில். இப்போ ஒரு புறஜாதிங்க இருக்காங்க, அவங்க ஆண்டவரை தேடுறாங்க, ஆண்டவருக்குள்ளே வந்துருந்தாங்க, ரட்சிக்கப்பட்டிருந்தாங்கன்னா ஆண்டவர் வந்து உடனே ஒரு புறஜாதி வந்து ஆண்டவரை சந்திக்கும் போது உடனே ஆண்டவர் பதில் கொடுப்பார். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் எதுவுமே எந்த தடையுமே இருக்கவே இருக்காது. அவங்க கேட்குறாங்களா, ஆண்டவரை நம்புறாங்களா, உடனே ஆண்டவர் வந்து பதில் கொடுக்குற தேவனாக இருக்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவர் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அதாவது இது எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே போய் நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு வந்து உதவி செய்வோம். தற்சமயத்துக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் டக்குன்னு ஒரு உதவி செய்வோம், உதவி செய்வாங்க. அதை ஒரு காயம் ஏற்பட்டுச்சுன்னா உடனே ஒரு கட்டு போட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. அப்படிதான் புறஜாதிகள் சந்திக்கப்படும் போது ஆண்டவர் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குற மாதிரி உடனே வந்து அவங்க காரியத்தை டக்குன்னு கேட்டு டக்குன்னு அதை சால்வ் பண்ணி கொடுப்பார். ஆனால் தேவனுடைய பிள்ளைங்கள் அவங்களுக்கு எப்படின்னா, அவங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் எப்படி கேட்பாருன்னா, அதுக்குன்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஆண்டவர் வந்து வச்சிருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ நிறைய பேர் வீடியோவில் சொல்லுவாங்க, ஆண்டவர் உடனே ஆண்டவரை கூப்பிடுங்க, கேட்பார் வைப்பார் அப்படின்னா. ஆண்டவர் கேட்பாரு. யாருக்கு கேட்பாரு? யாருடைய ஜெபத்தை ஆண்டவர் உடனே கேட்பாரு? ஆண்டவரை முதல் முதலாக தெரிந்து கொண்ட புறஜாதி பிள்ளைகளுக்கு உடனே கேட்பார். சத்தியத்தை அறிந்த நமக்கு அவர் எப்படி கேட்பார்? அதான் இன்னைக்கு கொஸ்டின். சத்தியத்தை தெரிந்தவர்களுக்காக, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக இந்த செய்தியை நான் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். தேவன் யாருடைய விண்ணப்பத்தை கேட்பார்? அதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். 2 நாளாகமம் 7:7. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்திலிருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்றார்.
ஆண்டவர் என்ன சொல்றாரு? தங்களை தாழ்த்தி தேவனுடைய முகத்தை தேடும்போது அவங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராக இருப்பார். இந்த இடத்துல வந்து தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன்னு எழுதப்பட்டு இருக்கிறது. நம்ம தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட வந்து விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒரு சேமத்தை கட்டளையிடுகிறவராய் காணப்படுகிறார். இன்னொரு வசனம் கூட இருக்கு, 2 நாளாகமம் 34:27. இந்த ஸ்தலத்திற்கு அதன் குடிகளுக்கும் விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். நம்ம எப்படி இருக்கணும்? நம் இருதயம் இலகி உருக்கமா ஆண்டவரிடத்தை விண்ணப்பம் பண்றவங்களா நம்ம காணப்படணும். இந்த இடத்துல யாரை குறித்து போடப்பட்டிருக்குன்னா, யோசியா என்கிற ஒரு ராஜாவை குறித்து போடப்பட்டிருக்கு. யோசியா ராஜா எப்படிப்பட்டவர்னா, அவர் வந்து 8 வயசுல வந்து ராஜாவா மாறுறாரு. அவர் முதல்ல என்ன செய்யறாருன்னா, வலதுபுறம் இடதுபுறம் விலகாமல் ஆண்டவருடைய பாதையில நடக்கிறவராய் காணப்படுகிறார். முதல்ல ஃபர்ஸ்ட் அவர் தேவனை தேட ஆரம்பிக்கிறார். எருசலேமில் அவர் வந்து அரசாட்சி பண்றாரு, தேவனை தேட ஆரம்பிக்கிறாரு. இந்த காரியங்களை எதுக்கு சொல்றேன்னா, அவர் எப்படி தேடினார், அவர் விண்ணப்பத்துக்கு ஆண்டவர் எப்படி பதில் கொடுத்தார், யாரோடைய விண்ணப்பத்தை கேட்பார் என்று கேள்வி கேட்டேன்னா அதற்காக தான் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் தேவனை தேட ஆரம்பித்தார். யூதாவையும் எருசலேமையும் சுத்திகரிக்க தொடங்கினார். சுற்றி இருக்கிற எல்லா இடங்களையும் சுத்திகரிக்க தொடங்கினார். ஏன்னா அங்குள்ள ஜனங்கள்லாம் விக்கிரகங்கள், பாகால் தெய்வங்கள் எல்லாற்றையும் வச்சு அந்த இடத்த வந்து தேவனுக்கு பிரியமற்ற இடமா வச்சிருந்ததுனால முதல்ல அவர் யோசியா ராஜா என்ன செய்யறாரு, எல்லாவற்றையும் சுத்திகரிக்கிறார். எல்லா விக்கிரகங்களையும் உடைத்து நொறுக்கி போடுகிறார். இவ்விதமா யூதாவையும் எருசலேமையும் அவர் சுத்திகரித்து அவர் அந்த காரியங்களை முதலாவது செய்ய ஆரம்பிக்கிறார். யோசியா வந்து இந்த காரியத்தெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளை நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமா வச்சுக்கணும். தேவனை உண்மையா தேட ஆரம்பிக்கணும். நம்மளை ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கிற வாழ்க்கை இருந்துக்கிட்டே இருக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வந்து ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டோம், ஒரு நாள் வந்து அபிஷேகம் பெற்றோம், அப்படி கிடையவே கிடையாது. தினம் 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 நம்ம ரட்சிப்பை காத்துக்கொள்றவங்களா காணப்படணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நம்ம ரட்சிப்பை புதுப்பித்து கொண்டு அபிஷேகத்தில் வளர்ந்து கொண்டு காரியங்களை செய்கிறவங்களாய் காணப்படும். அவங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் வந்து கேட்பார். அதுக்கப்புறம் அந்த யோசி ராஜா என்ன பண்றாரு, சுற்றுப்புறங்களை எல்லாம் ஆலயத்தை எல்லாம் பழுது பார்க்க ஆரம்பிக்கிறார். அவர் ராஜாவான உடனே எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி செய்ய போகும்போது தான் ஆலயத்துல வந்து ஒரு மோசே எழுதின நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவர் கண்டெடுக்கிறார். கண்டெடுத்த உடனே இந்த ஜனங்களாம் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, இவங்களுக்கு இந்த நான் பொல்லாப்பை வரப்பண்ணுவேன்னு சொல்லி எழுதியிருக்கிறத அவர் படிச்சு மனசுக்குள்ள ரொம்ப வேதனைப்படுறாரு. ஆண்டவரே, என்னுடைய பட்டணத்துக்கு என்னுடைய தேசத்துக்கு இப்படிப்பட்ட தீங்கு வந்துடவே கூடாது ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அப்பந்தான் இந்த வசனத்தை சொல்றாரு. உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அழுதபடியினால் அப்படி விண்ணப்பத்தை கேட்கிறாரு. அப்போ ஒரு பொல்லாத வழி இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு அதை வந்து ஆண்டவரே எங்களை விட்டு எடுத்து போடுஞ்சிட்டு மனது உருகி இலகி அவர் வந்து ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்றவரா காணப்படுறாரு. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம மனதுருகி மனது இலகி ஒண்ணுமே இல்லை, ஆண்டவர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட பாதத்துல விழுந்து ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். அதுக்கு அடுத்த வசனத்துக்குள்ள போடப்பட்டிருக்கு, எல்லா பொல்லாப்பையும் உன் கண்கள் காணாதபடி நீ சமாதானத்தோடே உன் கல்லறையில் சேர்த்து கொள்ளப்பட நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையிலே சேர பண்ணுவேன். அப்போ என்ன அர்த்தம் இதுக்கு? உங்கள் கண்கள் காணாதபடி அந்த பொல்லாப்பு வரவே வராது. எல்லாவற்றையும் ஆண்டவர் எடுத்து போட்டாரு. எதனால எடுத்து போட்டாரு? மனதுருகி இலகி ஆண்டவருக்கு பிரியமான விண்ணப்பம் அவர் பண்ணதுனால ஆண்டவர் வந்து அவருக்கு இந்த காரியத்தை செய்தார். யோசியா வந்து அங்க பார்க்கும்போது கடைசியில தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தான். எல்லா மக்களையும், அவர் சூழ்ந்திருக்கிற எல்லா மக்களையும் தேவனை சேவிக்கும்படி அவர் செய்தான். அதனால அவன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. அவன் உயிரோடு இருந்த நாட்கள்லாம் தேவனுக்கு பிரியமாயிருந்தான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு தேவனுக்கு பிரியமாய் மனதுருகி மனது இளகி ஆண்டவரிடத்துல நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது, நம்மளை தாழ்த்தி நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் வந்து கேட்கிறவராய் காணப்படுகிறார். லூக்கா 18:13 இந்த இடத்துல ஆயக்காரனை குறித்து நம்ம பார்க்குறோம். ஆயக்காரன் எப்படி ஜெபம் பண்ணினா அதை குறித்து நம்ம பார்க்குறோம். ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு, தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். அவன் எவ்வளோ தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்றான் பாருங்க. அவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் அந்த இடத்த விட்டு அவன் கடந்து செல்றான். அப்படிப்பட்ட ஒரு தாழ்மை நமக்குள்ள இருக்கணும். அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் வந்து புறம்பே தள்ளவே மாட்டார். அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார். உடனே அதற்கு ஆண்டவர் வந்து பதில் கொடுக்கிறவராய் காணப்படுவார். நம்ம தாழ்த்தி மனதுருகி இலகி ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணணும். ஆனா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம அப்பா தானே, நம்ம ஏசப்பா தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக உங்களுக்கு உலகப்புறமா உங்க தகப்பன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாட்டுக்கு மரியாதை இல்லாம வாடா படான்னு சொன்னா அவங்க அப்பா ஏற்றுக்கிடுவாரா? அவருக்கு கோவம் வரும்ல.
ஆண்டவர் நம்முடைய தகப்பனாய் இருந்தாலும் அவருக்குரிய கனத்தையும் மகிமையும் நம்ம செலுத்துறவங்களா காணப்படணும். ஆண்டவர் மிகவும் நல்லவர், மிகவும் நம்மளை நேசிக்கிறவர். நம்ம சரியான வழியில நடக்கிறவர்களாய் நாம் காணப்படணும். ஆண்டவர் அதைத்தான் அவர் விரும்புகிறார். இந்த ஆயக்காரனை அவருடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். ரெண்டு காரியங்களை சொல்லியிருக்கேன். யோசியா குறித்து சொல்லியிருக்கேன், ஆயக்காரனை குறித்து சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி மனது இளகி உருகி ஆண்டவரத்துல விண்ணப்பம் பண்ணும்போது அந்த விண்ணப்பத்தை நம் தேவன் கேட்கிறவராய் காணப்படுகிறார். யார் விண்ணப்பத்தை அவர் கேட்க மாட்டார். ஆண்டவர் யாருடைய விண்ணப்பத்தை அவர் கேட்க மாட்டார் அப்படின்னா, யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். பாத்தீங்களா? யாருடைய விண்ணப்பத்தை அவர் கேட்க மாட்டார்னா, தகாத விதமாய் விண்ணப்பம் செய்யக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமற்ற ஒரு விண்ணப்பத்தை நம்ம பண்ணவே கூடாது எப்பவுமே. அங்க பாருங்க, இச்சைகளின்படி அவங்க இச்சைகளை நிறைவேற்றுறதுக்காக அவங்க விண்ணப்பம் பண்றாங்க. அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார், புறக்கணிச்சுடுவார். தகாத விதமாய் நாம் விண்ணப்பம் பண்ணா ஆண்டவர் கேட்கவே மாட்டார். என்ன கேட்டாலும் ஆண்டவர் தருவார்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கிறிஸ்தவ பிள்ளைங்க, ஆண்டவருடைய சத்தியத்தை தெரிஞ்ச பிள்ளைங்க கேட்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வச்சிருக்காரு. கற்பனைகள், கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்றவங்களா காணப்படணும். உடனே பழைய ஏற்பாடுலாம் நியாயப்பிரமாணம்லாம் ஒளிஞ்சிருச்சு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் சொன்னவைகளெல்லாம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க நல்லா வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது, யாருடைய விண்ணப்பத்தை அவர் கேட்க மாட்டாருன்னா, உபாகமம் 1:45. அந்த மலையிலே குடியிருந்த எமோரியர் உங்களை எதிர்க்கும்படி புறப்பட்டு வந்து தேனீக்கள் துரத்துகிறது போல உங்களை துரத்தி உங்களை சேயீர் தொடங்கி ஓர்மா மட்டும் முறியடித்தார்கள். நீங்கள் திரும்பி வந்து கர்த்தருடைய சமூகத்திலே அழுதீர்கள். கர்த்தர் உங்கள் சத்தத்தை கேட்கவில்லை, உங்களுக்கு செவி கொடுக்கவும் இல்லைன்னு எழுதப்பட்டிருக்கு. ஏன் ஆண்டவர் செவி கொடுக்கல? இஸ்ரவேல் ஜனங்கள் கூப்பிட்ட உடனே ஆண்டவர் ஏன் செவி கொடுக்கல?
அதுக்கு நீங்க முந்தின பகுதியில பாத்தீங்கன்னா, விசுவாசியாமற் போனபடியினால் 33ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, இரவில் அக்கினியினாலும் பகலில் மேகத்தினாலும் உங்களுக்கு முன் சென்றாரே, இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமற் போனபடியினால். நம்ம ஆண்டவரை விசுவாசிக்காதபடி நம்ம விண்ணப்பம் பண்ணுனா நம்ம சத்தத்தை அவர் கேட்க மாட்டாரு, நம்ம குரலுக்கு அவர் செவி கொடுக்கவே மாட்டாரு. இந்த இடத்துல நம்ம கானானுக்குள்ள போகிறதுக்காக போய் எல்லாரும் வேவு பார்க்க எல்லாரும் போவாங்க. இந்த தேசம் நல்ல தேசம் வந்து சொல்லியிருப்பாங்க, காலேபு ஜோசுவா எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த ஜனங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அதை வந்து விசுவாசிக்க மாட்டாங்க. ஆண்டவருக்கு அப்படி அவங்க சொன்ன உடனே ஆண்டவருக்கு ரொம்ப கோபம் வந்துடும். ஆண்டவர் வந்து கடுங்கோபம் ஆண்டவருக்கு வந்ததுன்னு எழுதப்பட்டிருக்கும். அப்படி வந்து அந்த ஜனங்கள் இருக்கும்போது திருப்பி அதை சொல்லும்போது வந்து நாங்கள் இல்லை, நாங்கள் திருப்பி வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் யுத்தத்துக்கு போவோம், கர்த்தருக்கு விரோதமாக நாங்கள் பாவம் செஞ்சுட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் திரும்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையில ஏற போகிறாங்க. நாங்கள் யுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற போகிறாங்க. அப்படி ஏற போகும்போது ஆண்டவர் சொல்லிடுவாரு, நான் உங்கள் நடுவில் இரேன், நீங்கள் மலையில ஏறாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதை அந்த சொல்லியும் அவங்க கேட்க மாட்டாங்க. கேட்காம போகும்போது தான் எமோரியர்கள் என்ன பண்றாங்க, தேனீக்களை துரத்துக்கிறது போல துரத்திட்டாங்க. அப்போ நம்ம தேவையில்லாம ஆண்டவர் சொல்ல கேட்காம விசுவாசியாம போனபடியினாலே, அப்படி போனபடியாம நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணோம்னா, நீங்கள் திரும்பி வந்து கர்த்தருடைய சமூகத்தில் அழுதீர்கள், கர்த்தர் உங்கள் சத்தத்தை கேட்கவில்லை. கேட்க மாட்டார், செவி கொடுக்கவே மாட்டார். ஆண்டவர் சொல்ல சொல்லும் போது உங்களுக்கு கைட் பண்றாரா, நீங்க இதை செய்யுமா, இது இப்படி நடந்துக்கிடுமா, இன்னைக்கு இந்த காரியத்தை செய்யுமா, ஆண்டவர் வந்து சொல்லும் போது நம்ம அப்படியே கேட்டுக்கிடணும். கேட்காம அதை மீறி கிறிஸ்துவ பிள்ளைகளாகிய நாமல் செயல்படும் போது ஆண்டவர் வந்து நீங்க திருப்பி திருப்பி விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் வந்து கேட்கவே மாட்டார். தகாத விதமாய் ஜெபம் பண்ணா கேட்க மாட்டாரு. ரெண்டாவது, விசுவாசியமர் போனபடினால அவர் நம்முடைய சத்தத்தை கேட்க மாட்டாரு. மூன்றாவதாக உபாகமம் 3:25-26 நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன். கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என் மேல் கோபம் கொண்டு எனக்கு செவிகொடாமல் என்னை நோக்கி போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம். மோசேயை பார்த்து சொல்றாரு ஆண்டவர். பாருங்க, மோசே குறித்து அவர் ஆண்டவர் என்ன சொல்றாரு, மோசேயோட இந்த காரியத்தை குறித்து நீ என் விண்ணப்பம் பண்ண வேண்டாம், இதை குறித்து நீ பேசவே வேண்டாம்னு சொல்றாரு. மோசே குறித்து நம்ம எப்படியாய் வாசிச்சிருக்கோம், ரொம்ப சாந்த குணமுள்ளவன், ஆண்டவருக்கு பிரியமானவன், முகமுகமாய் ஆண்டவரை தரிசிச்சவர் அப்படின்லாம் நம்ம வாசிக்கிறோம். ஆனா அவர் கேட்கும்போது வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்க, உத்தரவு கொடுத்தருளும் அப்படின்னு வேண்டிக் கொள்றாரு அவரு. அவர் இதை ஆண்டவர் கேட்கல. ஏன் கேட்கலன்னா அதுக்கு என்னதுன்னா, எண்ணாகமம் 20:8-14 வசனத்துல 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, தண்ணி இந்த ஜனங்கள் கேட்கும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த கண்மலையை பார்த்து நீ பேசு அப்படின்னு சொல்லி மோசேயை குறித்து சொல்றாரு. அந்த மோசேக்கு என்ன கோவம் வந்துடுது, இந்த ஜனங்கள் இப்படி நம்மளை துன்பப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லி கலகக்காரையை கேளுங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, கண்மலையை வந்து என்ன செய்யறாரு, பேசாம கோல்னால அடிச்சிருந்தாரு. 2 தடவை கோல்னால அடிச்சிருந்தாரு. உடனே ஆண்டவர் வந்து மோசேயும் ஆரோனையை பார்த்து சொல்றார், நீங்கள் என்னை விசுவாசமேற் போனபடியினால. திருப்பி 24ஆம் வசனம் திருப்பி கீழ்ப்படியாமற் போனபடியினால. ஆண்டவர் வந்து பேசுன்னு சொன்னார் மோசைய. ஆனா மோசே வந்து கண்மலையை பார்த்து பேசாதபடி 2 தடவை இந்த ஜனங்கள் மேல உள்ள கோபத்தினால அடிச்சிருவாரு. அதனாலதான் ஆண்டவர் என்ன செய்தாரு, நீ இந்த கானானுக்குள்ள போ, நீ பிரவேசிக்க மாட்ட அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. அவன் திருப்பியும் கேட்கும்போது அந்த விண்ணப்பத்தை அந்த வேண்டுதலை கேட்கல. மோசே பிரியமானவன் தான், முகமுமாய் தரிசித்தவன் தான். ஆனா ஆண்டவர் நீதியுள்ளவர், நீதியுள்ள ஒரு நியாயாதிபதி. அவர் ஒண்ணு சொன்னார்னா சொன்னதுதான், அதுக்கப்புறம் அவர் மாற்றவே மாட்டார். கட்டளையா சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவது வேற, ஆனா ஆண்டவர் கட்டளையா சொல்லியிருக்காரு, நீ பேசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் அடிச்சிட்டார். அதுக்காகத்தான் அவர் என்ன செய்றாரு, திருப்பி கேட்கும் போதும் அந்த நான் தேசத்தை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் வேண்டிக் கொள்ளும் போதும் அந்த இதை கேட்கல, இனி இதை வச்சு நீ என்கிட்ட பேசாத. கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் அந்த ஜபத்தை அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கல. அடுத்து என்னன்னா ஏசாயா 1:15, யாரோடைய விண்ணப்பத்தை அவர் கேட்க மாட்டாரு? நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். உங்கள் கைகள் இரத்தத்தினாலே நிறைந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்ம கைகளை, நம்முடைய இருதயத்தை நம்ம கரையினால ரத்தத்தினால நம்ம நிரப்பியிருந்தா நம்ம எவ்வளவு மிகுதியாக ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் கேட்க மாட்டார். எவ்வளவு மிகுதியாக ஜெபம் பண்ணாலும் அந்த ஜெபத்தில் ஆண்டவர் பிரியவுமே படவே மாட்டார். நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம இருதயம் பரிசுத்தமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கணும், நம்மளோட நடக்கை பரிசுத்தமாக இருக்கணும். எல்லாம் இருந்தால் தான். ஒரு சிலர் இருப்பாங்க, ஆண்டோடைய நல்ல பைபிள் நாலேஜ் இருக்கும், நல்லா எல்லாம் இருக்கும், எல்லாம் செய்வாங்க வைப்பாங்க. ஆனால் ஆண்டோடைய வார்த்தையை கேட்கவே மாட்டாங்க. ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணுவாங்க.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே நல்லா உட்காந்து ஆண்டோடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியத்தை கேட்கவே மாட்டாங்க. ஆண்டவர் கைட் பண்ணாலும் அதுபடி நடக்கவே மாட்டாங்க. அவங்க பண்ணுற ஜெபத்தை ஆண்டவர் வந்து எவ்வளோ மிகுதியாக எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்கிறாரு. நாலாவதாக என்ன பார்க்குறோம்? நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். கடைசியாக என்னன்னா நீதிமொழிகள் 28:9, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்க வேண்டிய ஜெபம் அருவருப்பானது. இப்போ இதில் என்ன போட்டிருக்கு? வேதத்தை கேளாதபடி, நம்ம வேதத்தின்படி வாழாதபடி, இந்த வேதத்தை நேசிக்காதபடி, கடமைக்காக வாசிச்சுட்டு கடமைக்காக எல்லாம் செஞ்சுட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு நம்ம ஜெபம் பண்ணோன்னா அந்த ஜெபம் கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பானது. அந்த விண்ணப்பத்தை அவர் கேட்கவே மாட்டார். ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நம்ம காணப்படணும். இப்போ 4 காரியத்தை குறித்து நம்ம பார்த்தோம். தகாத விதமாய் ஜெபம் பண்ணா ஆண்டவர் கேட்கவே மாட்டார். விசுவாசியமர் ஜெபம் பண்ணா, விசுவாசிக்க முடியாதபடி நம்ம ஜெபம் பண்ணா, நம்பிக்கை இல்லாதபடி ஜெபம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஜெபம் பண்ணா ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டார். கீழ்ப்படியாமல் ஜெபம் பண்ணா அந்த ஜெபத்தை ஆண்டவர் நமக்கு கேட்க மாட்டார். மிகுதியா ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் கேட்க மாட்டார். வேதத்தை கேளாதபடி நம்ம ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் கேட்கவே மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, இந்த லிஸ்ட்லாம் நம்ம இருக்கிறோமா? தேவன் நம்ம ஜெபத்தை கேட்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோமா? நம்ம ஜெபத்தை கேட்பாரா? யோசியாவின் ஜெபத்தை கேட்ட மாதிரி, ஆயக்காரின் ஜெபத்தை கேட்ட மாதிரி நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா? இந்த செய்தியை நான் ஆயத்தம் பண்ணும்போது ஆயத்தம் பண்ணிட்டு உடனே ஆண்டவரே இந்த லிஸ்ட்ல நான் எதுவும் இருக்கக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்க ஆண்டவரே. இந்த வசனம் எனக்கும் தான். ஆம் பிரியமானவர்களே, நம்ம விண்ணப்பமானது தேவனுடைய சமூகத்துல அங்கீகரிக்கப்படுவதாய் காணப்படணும். அப்படிப்பட்ட ஜெபத்தை பண்றவர்களாய் நம்ம வாழ்க்கை பரிசுத்தமாய் காணப்படணும். நம்ம ஆண்டவர்களை தாழ்த்தி மனதுருகி அவருக்கு பிரியமாய் நம்ம ஜெபம் பண்ணும்போது எல்லா இக்கட்டுகளையும் ஆண்டவர் நீக்கிவிட வல்லமையுடையவராய் காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த செய்தியிலிருந்து நாம் பிரியமுள்ள ஜெபம் பண்ணணும். நம்ம ஜெபம் பண்ணா தேவன் வந்து அந்த ஜெபத்தை கேட்கணும் அப்படின்னு நம்ம வந்து பிரயாசப்படுவோம். ஆண்டவருக்கு பிரியமற்ற ஜெபம் 4 பாயிண்ட் சொன்னேன். அந்த மாதிரி ஜெபம் நம்ம வாழ்க்கையில பண்ணிடக்கூடாது.
ஜெபம் பண்ணியும் ஒரு பிரயோஜனம் இராது. இப்படி பண்ணோம்னா நமக்கு வாழ்க்கையில அப்பதான் நம்ம வந்து சலிச்சு போயிடுறோம். இப்படி ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் என்னத்தை ஜெபம் பண்ணாலும் கேட்கவே மாட்டேங்காரு, நான் எவ்வளவு நேரம் ஜெபம் பண்றேன், ஆண்டவருக்கு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன், ஆண்டவருக்கு நான் காது இல்லையா, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டாரா அப்படின்னு சொல்றதை நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அப்படி இல்லை பிரியமானவர்களே, நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆண்டவர் நாம் சரியான பாதையில நடக்கும்படி அவர் விரும்புகிறார். சரியான வழியை நம்ம தேர்ந்தெடுக்கும்படி அவர் விரும்புகிறார். அந்த பாதையில தான் நடக்கணும். உலக பிரகாரமா உலக மனிதர்கள் வாழ்றபடி நம்ம வாழவே, கிறிஸ்தவர்கள் வாழவே முடியவே முடியாது. நமக்கு பரலோகம் போகணும்னு நமக்கு வந்து ஒரு வாஞ்ச, ஒரு விருப்பம், ஆசை இருக்குமானால் இந்த வேத சட்ட திட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சே ஆகணும். அதில் வாழ பழகிக்கொள்ளணும். நம்ம இந்த நாள்ல நம்ம வாழ பழகிக்கொள்வோம். ஆண்டவருடைய வருகை நாட்கள் சமீபமாயிருக்கிறது என்று எல்லா வேதத்துல போடப்பட்டிருக்கு. நிறைய அங்கங்க காரியங்கள் நடக்கும்போது அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். சீக்கிரம் இருக்கிறது, அதுக்கு நம்ம ஆயத்தப்படணும். தேவனுக்கு பிரியமாய் ஜெபம் பண்ணணும், பிரியமாய் வாழணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு ஆண்டவரை பிரியப்படுத்தி வாழணும்னு சொல்லி இந்த நாட்களை, அந்த கடைசி நாட்களை நம்ம பிரயாசப்படணும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா வேத வசிங்க, வேதத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. உங்க குடும்பத்தை முதல்ல ஆயத்தப்படுத்துங்க. நீங்க ஆயத்தப்பட்டு உங்க குடும்பத்தையும் நீங்க ஆயத்தப்படுத்துங்க. ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவருடைய பரலோகத்துக்கு நம்ம கடந்து செல்லணும். ஆண்டவர் ஒரு நாள் திடீரென்று வரப்போகிறார். ஆம் பிரியமானவர்களே, அதற்காக நாம் பிரயாசப்படுவோம். நம்முடைய ஜெபத்தை தேவன் அங்கீகரிக்கணும். நம் விண்ணப்பத்திற்கு அவர் பதில் கொடுக்கணும். நம்முடைய ஜெபம் தேவனுடைய பார்வையில பிரியமா இருக்கணும். தேவனுக்கு பிரியமற்ற ஜெபத்தை நம் வாழ்க்கையிலிருந்து நம்ம அகற்றி போடுவோம். தேவனுக்கு பிரியமாய் ஜெபிக்க பழகிக்கொள்வோம். இந்த செய்தியானது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் தேவனுக்கு ஏற்ற விதத்தில் அவர் பழக்குவிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். பிரயோஜனமற்றவள் என்னையும் தேவன் பிரயோஜனப்படுத்துவீராக. உம்முடைய சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன். தேவன் தான் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.